ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்மளுடைய இவங்க இருக்காங்க இல்லையா, ரேணுகா, அவங்க வந்துக்கிட்டு சட்டப்படி நான் தான் விஜயோட முதல் மனைவி, நான் இன்னும் சாவலை, அதுக்கான மர்மம் வந்து கண்டிப்பாக நான் சொல்ல தான் போகிறேன், சொல்லாமல் இருக்க மாட்டேன். அது வந்து அந்த நேரத்தில் அப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்துச்சு, ஆனால் மற்றவங்களாம் என்னை இறந்துட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டாங்க, ஆனால் நான் இறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுடைய வக்கீல் முன்னாடி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க ஜட்ஜுக்கிட்ட. அதுவும் இல்லாமல் அவங்களுடைய கல்யாணம் ஆன இது ரெக்கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த க கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் அவங்க வக்கீல் மூலிமா கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ப்ரெஸ்லேயும் சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி நாங்கள் கணவன் மனைவி தான், இவ்வளோ நாள் நாங்கள் பிரிஞ்சு தான் இருந்தோமே தவிர நான் இறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னதும் ஒரே சந்தோஷம் நம்ம விஜய்க்கு. ஏன்னா இவ்வளோ நாள் கழிச்சு இவளுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துச்சு அப்படின்றதுனால. ஆனால் இன்னொரு பக்கம் மல்லி அங்கே கதறி கதறி அழுதுட்டுருக்காங்க. அது நம்ம விஜய்க்கு கண்ணே தெரியல. இத்தனை நாளாக நம்ம க கண்ணு முன்னாடியே இருந்த நம்ம மல்லி கண்ணுக்கு தெரியல, ஆனால் இவ்வளோ நாளாக அவள் இறந்துட்டான்னு தெரிஞ்சிட்டு இருந்தேன் இந்த ரேணுகாவை தான் கண்ணுக்கு தெரியுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவருக்கு வாழ்க்கையில் நம்ம குறுக்கிடக்கூடாது, நம்ம எங்கேயாச்சும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி இருந்துக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. இதுதான் நல்ல சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ரேணுகாவும் போய் தொலைட்டு, இவளன்னு வச்சுக்கோங்க இப்போவே போகிறேன்னு சொல்கிறவள விட்டாதான் விட்ட மாதிரி, இல்லைன்னா இவன் இங்கேயே ஒட்டிக்கிட்டான்னா கடைசியில் அடித்து தோத்துனா கூட போக மாட்டான். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு ஒரு வேலைக்காரியாக கூட வீட்டு ஓரத்தில் இருந்துட்டு போகிறா வீடே, அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அவள் போனால் போயிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஆனாலும் இந்த இடத்துலையும் நம்மளுடைய இவ இருக்காளே ரேணுகா, அவளுடைய சுயநலத்தை தான் பார்க்குறா. ஏன்னா அவளுடைய வாழ்க்கையை தக்க வச்சுக்கணும் இல்லையா, அதனால் இப்போ நம்ம பாவம் பார்த்தோம்னா அதுக்கப்புறம் நமக்கு எந்த நல்லதும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவளும் அப்படி ஒரு பேச பேசிகிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் இந்த வெண்பா கூட்டி இருந்துக்கிட்டு, இல்லை மல்லியம்மா இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, மல்லியம்மா இவ்வளோ நல்லா என்னை இவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா, சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாங்க, அவங்க இருக்கிற வரையும் நான் சொர்க்கத்துலேயே மிதக்கிற மாதிரி நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அவங்க என்னை விட்டு போயிட்டாங்கன்னா என்னுடைய வாழ்க்கையை என்னை விட்டு போன மாதிரி ஆகிடும், தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாதீங்கன்னு. ஏய் வெண்பா, உனக்கு அறிவு இல்லை, நான் தான் உன்னுடைய அம்மா, அதை விட்டுட்டு அந்த மல்லி இங்கே இருக்கணும்னு நினைக்கிறேன், ஒன்று முடிவு பண்ண, நான் இருக்கணுமா இல்லை அந்த மல்லி இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் கழித்து அம்மா வந்திருக்கனே, நீங்கள் எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்காம என்னவோ அந்த மல்லியை தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்க, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு, இவ பேச்சு கேட்டேன்னா கண்டிப்பாக நீ நாசமாக தான் போயிடுவேன், இப்போ நான் சொல்கிறத கேட்கல அதுக்கப்புறம் நீ வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படுவேன், இந்த மல்லி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்ச அதுக்கப்புறம் என்னை இதுக்கு மேலே பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கா. உடனே அமைதியாக இரு வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்ல உடனே ஐயோ இவர் இப்படி சொல்லிட்டாரு, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கிறது கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை, ரேணுகாவுக்காக என்னை வந்து தூக்கி போட்டார், என்னதான் இருந்தாலும் ரேணுகா அவங்களுடைய மனைவி, அதனால் அவங்க சொல்கிறத அவர் கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நான் விளைவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுகிட்டே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்றதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஒன்றாவே இருக்கணும், ஒன்றாவே பேசணும், சிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இவங்க நினைக்கிற எதுவுமே நடக்கலை. ஏன்னு தானே பார்க்குறீங்க.
விஜய்க்கும் சரி வெண்பாவுக்கும் சரி, என்னதான் தொலைஞ்சு போனேன் இல்லை இறந்து போனேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நம்ம ரேணுகா திரும்பி வந்தாலும் இப்போ உயிரோடு இருந்த நம்ம மல்லியோட ஞாபகம் தான் அவங்களுக்கு திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு காரணம் எல்லாருக்குமே தெரியும் மல்லி எவ்வளோ நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு. மல்லி வந்து எப்போவுமே எல்லார் மேலேயும் பாசத்தை மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு க எதிர் கண் எதிரில் இருக்கிறது துரோகியாக இருந்தால் கூட அவங்களுக்கு துரோகம் நினைக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்க நம்ம மல்லிக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா எனக்கே ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா இப்படி நடந்திருக்கவே கூடாது, ஆனால் நடந்துருச்சு, என்ன பண்ணுறது? அதுக்காக அதையே நினச்சிட்டு இருந்தால் எதுவும் நல்லது நடக்க போகிறதில்ல. அடுத்து நடக்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எங்கே நல்லது நடக்குது? சின்னதாக ஒரு நல்லது நடக்கிறது அறிகுறி தெரிஞ்சால் போதும், உடனே ஏதாச்சும் ஒரு கெட்டதால வந்துடுது. இப்படியே இருந்தால் மல்லி என்னைக்கு தான் வாழ போகிறாங்களோ தெரியலங்க. நீங்களாச்சும் மல்லிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், நல்லதாக அவங்க வந்து வாழணும் இனிமேலாச்சும் நினச்சிங்கன்னா கொஞ்சமாச்சும் அந்த டைரக்டர் காதில் விழுற அளவுக்கு இந்த ரேணுகா கேரக்டர் ஏதாச்சும் ஒன்று பண்ணி தூக்கிடுங்க, அதுக்கப்புறம் தான் இந்த சீரியலே உருப்படும் அப்படின்னு சொல்லிட்டு என் மைண்ட் வாய்ஸ் வந்து நினைக்கிறேன். நீங்களும் அதே தான் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.